හැම දෙමළෙක්ම දකුණේ කපනවා. කියලා කපන්නේ. කියලා කපන්නේ.
අපි රාජපක්ෂ නිකායේ රාජපක්ෂ නිකායේ සිවුර කරට දාලා රාජපක්ෂත් එක්ක රාජපක්ෂගේ කුලය යන
இந்த காணொளி வைரலாகி வரும் நிலையிலே நேற்று ஒரு காணொளி, நாங்கள் ராஜபக்ஷ பீடம் அவர்களுக்காக நாங்கள் இந்த புனித ஆடையை அணிந்தவர்கள் என்று வெளிப்படையாக தெரிவிக்கின்றனர்.
தமிழ் அரசியலை கொண்டு செல்வதற்கும் சிங்கள நாங்கள் சொல்லுவோம் இனவாதம் தேவைப்படுகிறது. சிங்கள இனவாதம் கடுமையாக இருந்தால் தானே தமிழர்கள் நாங்கள் இனவாதத்தை வச்சுக்கொண்டு நாங்களும் வாக்கு போடலாம்.
தேரர்களுக்கு 2000 வருட காலமான அதிகாரம் இருக்கின்றதாம். 5 வருட ஆட்சியில் வருபவர்களுக்கு விட அந்த அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறதா? இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
இது இங்கே சிக்கல் இருக்கிறது. அவர் சொல்வதை ஏற்றுக்கொள்வதற்கான அமைப்பு இருக்கிறது.
நாளைய தினம் இப்போ மக்கள் ஒவ்வொரு பகுதியிலிருந்து வருகை தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள் உகேகொடைக்கு. இப்போ நாளைக்கு வர மக்களோட மனநிலை எப்படி இருக்க போகுது?
இவர்கள் அரசாங்கங்களாக இருக்கும்போது பணம் போட்டு வளர்த்த ஒரு குழுவை அழைத்து வரப்போறார்கள். அவர்களுக்கு இனி வாழ்வதற்கு வேறு வழி இல்லை. இப்படியான சூழலில் வாழக்கூடியவர்கள் தான் இருந்தார்களா இல்லையா? நீங்கள் உங்கள் அனுபவத்திலே வச்சு அந்த கூட்டம் வரப்போகிறது.
நிச்சயம். ஓ,
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய லங்காஸ்ரீயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 076 70 60 910.
lankasri நேர்களுக்கு வணக்கம். இன்றும் யதார்த்தமான அரசியல் பார்வையில் ஒரு சில முக்கியமான விடயங்களை பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். கடந்த வாரத்தை போல இன்றைய வாரமும் எங்களோடு சமகால பேசு பொருளாக இருக்கின்ற அரசியல் ரீதியான விடயங்களின் யதார்த்தம் என்ன என்பது பற்றி தெளிவுபடுத்த விளக்கப்படுத்த எங்களோடு இணைந்திருக்கின்றார் சிரேஷ்ட ஊடகவியலாளர் கஜமுகன் ஐயாத்துரை. வணக்கம்.
வணக்கம் நிஷா.
ரைட், கடந்த வாரம் அப்போது பேசு பொருளாக இருந்த வரவு செலவு திட்டம், அதே போல சோசியல் மீடியாவிலே இளைஞர் யுவதிகளுடைய நடவடிக்கைகள், வடக்கு கிழக்கு இளைஞர்கள் எந்த மாதிரியான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார்கள், இந்த சோசியல் மீடியாவினால் ஏற்படுகின்ற விளைவுகள் என்ன, அதை எப்படியெல்லாம் நல்ல விதத்திலே பயன்படுத்தலாம் என்பது குறித்து நாங்கள் கடந்த வாரம் பேசியிருந்தோம். ஆனால் இன்றைய வாரம் நாங்கள் பேச போகின்ற விடயம் நவம்பர் 21 சம்பந்தமாக, அதாவது நாளைய தினம் கொஞ்சம் அரசியல் ரீதியாக சற்று பரபரப்பு தான் கொழும்பை பொறுத்த மட்டிலே. தெரியும், நாமல் ராஜபக்ஷ தரப்பினர் நாளைய தினம் ஒரு மாபெரும் பேரணி ஆர்ப்பாட்ட கூட்டம் அரசாங்கத்துக்கு எதிராக, அவர்களுடைய டெக்லைனே கொடுங்கோல் ஆட்சி, அனுர குமார திசாநாயக்கவின் கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிராக மக்கள் அணி திரள்வோம் என்ற ஒரு டேக்லைனுக்கு கீழே தான் இவர்கள் அனைவருமே ஒன்றிணைய போகிறார்கள். ஒன்றிணைபவர்கள் யார்? SLPP Sri Lanka Podujana Peramuna Rajapaksa தரப்பு, அதே போல UNP Ranil விக்ரமசிங்கவுடைய ஆதரவாளர்கள் மற்றும் அந்த கட்சியினர், sri Lanka சுதந்திர கட்சி அதில் குறிப்பிட்ட ஒரு சிலர், இப்படி இப்படியானவர்கள் தான் ஒன்றாக இணைந்து தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக நாளை தினம் இவ்வாறு ஒன்று கூட போகிறார்கள். என்ன தான் நடக்கப் போகின்றது? மீண்டும் 2022 மே 9 போல் ஒரு நாள் நாளை மாறிவிடுமா? கொழும்பில் ஒரு அமைதியின்மை ஏற்படுமா என்ற விதத்திலும் பலரும் பார்த்த வண்ணம் தான் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, திருகோணமலையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம், இனவாத சம்பவம், ஒரு புத்தர் சிலையை மீண்டும் ஒரு இடத்தில் வைத்து அதை வைத்து ஒரு செய்த அசிங்கமான அரசியல், இது சம்பந்தமாகத்தான் நாங்கள் இன்று இந்த நிகழ்ச்சியில் பேசப் போகின்றோம். முதலாவது கேள்வி என்னென்றால், நாளை தினம் நடக்கப் போகின்ற ராஜபக்ஷக்களின் இந்த கூட்டணி கூட்டணியின் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் சம்பந்தமாக உங்களுடைய பார்வை என்ன? மக்கள் வருகை தரத்தான் போகின்றார்கள். அதாவது இவர்கள் உண்மையாக ஆதரவாக வருகின்றார்களா அல்லது இந்த அனுர அரசாங்கத்துக்கு எதிர்த்து வரப்போகின்றார்களா? உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
அப்படி இந்த அரசுக்கு எதிர்த்து வரக்கூடிய மக்கள் ஒருபோதும் ஏனைய கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இல்லாத மக்களாக இருக்க முடியாது. என்றால் இது இது அதாவது இது வந்து ஒரு அணி திரட்படுவதற்காக ஏனைய கட்சிகள் ஒன்று சேர்ந்து மக்களை உருவாக்கி கொண்டு வரக்கூடிய மக்கள் தான் வருவார்கள். அப்படி என்றால் அவர்களுக்கு வேறு வழி இல்லாமல் தங்களோட பிழைப்புக்காக வருபவர்களாக இருப்பார்கள். இந்த இன்றைய தினம் நாளைய தினம் நடைபெறுகின்ற இந்த விளைவுகளுக்கு பின்னர் அவர்களுடைய சம்பவங்கள் அசைவுகளுக்கு பின்னர் சமூக ஊடகங்கள் இதை பற்றி சொல்லும், எழுதி வச்சுக்கொள்ளுங்க, ஏன் வராங்கன்றதுக்கான கதையும் சொல்லும். இன்னொன்று, அரசியல் என்றால் என்ன டிலிஷான்? இப்போ நீங்கள் ஒரு பொருள் உற்பத்தி செய்கிறீங்க, ஒரு மூலப்பொருள் தேவை, பிறகு ஒரு செயற்பாடு தேவை, ஒரு ப்ரொசஸிங், அதுக்கு பிறகு எண்ட் ரிசல்ட், இறுதி ப்ராடக்ட் பொருள் தேவை. இது அரசியலை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க, இந்த அரசியலுக்கு முதல் தேவை மூலப்பொருள் சமூக அசைவு, ப்ரொசஸிங், அதுக்கு பிறகு அதை ப்ரொசஸிங் பண்ணுறது நிகழ்ச்சி நிரல், முடிவு பொருள் வாக்கு வேட்டை. அப்போ வாக்கு வேட்டை என்னும் முடிவு பொருளுக்கு சமூக அசைவுகள் உருவாக்குவது அரசியல். இது ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னரே இந்த விடயங்களை செய்யுது. இப்போ நீங்கள் பொருளுக்குன்னா நீங்கள் பொருளை கண்ணால் பார்க்கலாம். இப்போ அரசியலை நீங்கள் செய்யணும்னா கண்ணால் பார்க்க இயலாது, கொள்கைகளை தான் இல்லாட்டி மாற்று கருத்துக்களை தான் உருவாக்கலாம். மாற்று கருத்துக்களை எப்படி உருவாக்கணும்? ஏதாவது ஒரு சம்பவத்தை வச்சு. அப்படியான சம்பவங்கள் அந்த காலகட்டத்தில் அரங்கேறுவது இது புது புது விஷயம் இல்லை. இந்த 21ஆம் திகதி என்றதே கடந்த 5 வருடமே ஒவ்வொரு மாதங்கண்ட 21ஆம் தேதி அப்பம் சாப்பிட்ட நாள்ல இருந்து இன்றைக்கு மட்டும் இந்த 21 மிக முக்கியமான நாளாக இருக்குது. நீங்கள் பாருங்க, அது வந்து அரசியல் மாற்றத்துக்கு ஒரு மூல காரணமான நாளாக இருக்குது. அப்போ இதை நீங்கள் செப்டம்பர் 21 எடுத்துக்கொள்ளுங்க எல்லாமே. இப்போ இதில் நீங்கள் பார்க்கலாம், இந்த அசைவு என்பது இது ஒரு புத்தர். இப்போ நீங்கள் நாங்கள் தான் இப்படி பேசிகிட்டு இருக்கிறோம். சில இனவாத ஊடகம் சில விடயங்களை செய்கிறது ஏனென்றால் அவர்களுக்கும் இந்த அரசு சார்ந்த பக்குவம் இல்லை. ஏனென்றால் அதுவும் ஒரு நாங்கள் சொல்வதாக இந்த வியாபாரமாக இருந்தால் ஊடகம் தாங்கள் எப்படியும் வருமானம் அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் அரசு மூலமாக கடுமை இருக்குமா இருந்தால் இன்னொரு விடயத்தை பார்க்கத்தானே வேணும். அதற்கு உருவாக்குற திட்டமாக கூட இருக்கலாம். அப்படி உருவாக்குற திட்டத்துக்கு வர்ற நிகழ்ச்சி நிரல் தான் இவை. அதுதான் உங்கள் பெரும் பேசு பொருளாக கொண்டு வருது. இல்லாட்டி பேசு பொருளே இல்லை. நீங்கள் சமூக ஊடகத்தில் சிங்கள இளைஞர்கள் போகிறத நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலகுவாக சொல்கிறாங்க. சிங்களத்தில் சொல்கிறேனே, මේ ඔන්න ආයිමත් ජාතිවාදේ පටන් ගන්න.
ஆம், ජාතිවාදය.
ඉස්සලාම බුදු පිළිමේ, ඊට පස්සේ හමුදුරු ටික, ඊට පස්සේ අන්තිමට ෆේස් එකක් එනවා. ඒ අන්තිම ෆේස් එක දැක්කොත් හරියන சொல்லுவாங்க. அதாவது முதல்ல வந்து புத்தர் சிலை, பிறகு சில தேரர்கள் வந்து பேசுவார்கள், இறுதியாக ஒரு பெரிய தேரர் வந்து இந்த கருத்துரையை உருவாக்குற மாதிரி ஒரு விஷயம்.
தேரர்கள் அது நடந்தது.
இது புதுசா?
அது சரி.
இப்போ திகனையில நீங்கள் என்னத்தை பார்த்தீங்க?
திகன மாவனல்ல சம்பவம், திகன சம்பவம்.
அலுத்கமையில் என்னத்தை பார்த்தீங்க? நீங்கள் இலங்கையில் இருக்கிற அத்தனை மற்றது இந்த இதே புத்த சிலை விவகாரம் இது முதல் முறை அல்ல.
அல்ல.
இதற்கு முதல் முறை இரா சம்பந்தன் அவர்கள் இருக்கும் நேரம் ஒரு 15-20 வருடங்களுக்கு உட்பட்ட கால பகுதியிலே திருகோணமலை பேருந்து நிலையத்திலேயே புத்தர் சிலை மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது, அப்ப இது ஒன்றுமல்ல. அதே நேரம் நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ் தரப்பு சார்ந்த சில எம்பிக்களும் சிங்கள ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது சிங்கள சார்பான கருத்தாகவும், தமிழ் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது தமிழ் தேசிய ஊடகமான கருத்துக்கள் தெரிவிப்பது, இவையெல்லாம் இருதரப்பு. ஏனென்றால் இங்கே தமிழ் அரசியலை கொண்டு செல்வதற்கும் சிங்கள நாங்கள் சொல்லுவோம் இனவாதம் தேவைப்படுகிறது. சிங்கள இனவாதம் மிக கடுமையாக இருந்தால் தானே தமிழர்கள் நாங்கள் இனவாதத்தை வச்சுக்கொண்டு நாங்களும் வாக்கு போடலாம். அதே நேரத்தில் தமிழ் இனவாதம் இப்படி நடக்குதுன்றதை வந்து சிங்களாக்களுக்கு சொன்னா தானே சிங்களாக்களும் இனவாதத்துக்கு வாக்கு போடலாம். அப்போ இது அதாவது அரசியலில் வந்து அரசியலில் வந்து விலாசம் நாங்கள் சொல்லுவோம், முகவரி அற்று போகிற நிலையில் இருப்பவர்கள் முகவரியை உருவாக்குவதற்கு தெரிவு செய்கின்ற ஒரு அசைவைத்தான் இப்போ நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். இது புதுசு அல்ல. இதே நேரத்தில் ஒரு இலங்கையில எதிர்கட்சிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஒரு படம் எடுக்கிறீங்க, இப்போ மிகச்சிறந்த படங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா வில்லன் தான் மிக பலசாலியா இருப்பாங்க. ஒரு 5-6 வில்லன் இருப்பாங்க. இறுதியா எப்படின்னு தெரியாம தன்னை கொள்கைக்காக ஒரு நாயகர் போய் கடைசியை வெல்ற மாதிரி தான் இருக்கு. பாகுபலி எல்லாம் பார்த்தா அப்படித்தான். அதை மாதிரி பாருங்க, இப்ப இந்த வில்லர்கள் எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி ஒரு கதை வந்தா அப்படி ஒரு கதை உருவாகிற மாதிரி இருக்கு. உண்மையே இந்த எதிர்கட்சிகள் எல்லாம் கோவிக்க வேண்டியது அனுரவோடு அல்ல, உண்மையாக அனுரவுக்கு நன்றி செலுத்த வேண்டும் ஜனாதிபதி அவர்களுக்கு. ஏனென்றால் இந்த ஆட்சி வந்தனால தான் முதல் முறையாக எதிர்கட்சிகள் ஒன்று சேர்றதே நாங்கள் பார்க்குறோம், இல்லைன்றீங்களா?
அது சரி.
அப்போ என்னோட கேட்டால் இதான் பேசுவோம். திட்டமிடப்பட்ட ஒரு அசைவு, நிகழ்ச்சி நிரல் என்பது வந்து நாங்கள் அரசியல் நிகழ்ச்சி நிரல் இப்போ அது நடைபெறுகிறது. இவை இலவே போடப்பட்டது. இறுதியாக வாக்கு தேடி போவது. ஏனென்றால் எப்படியாவது 2029 நாமல் அவர்களது முகத்தை கொண்டு வரணும் என்ற ஒரு திட்டம் தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூக ஊடகத்தில் அவர்கள் சார்ந்தவர்கள் 29 அல்ல 26 வந்துடுவார் என்ற மாதிரி போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த நகைச்சுவைகளை நாங்கள் பார்க்க வேண்டும். அதையும் தாண்டி இதற்குள் நாங்கள் நன்றாக அவதானித்தோம் என்றால் சமூக ஊடகங்கள் எவ்வளவு தூரம் இந்த தேசிய ஊடகங்களோட சொல்போன தொலைக்காட்சி பத்திரிகைகள் எப்படி இனவாதத்தை கக்குகின்ற பிரயோகம் செய்தாலும் சமூக ஊடகங்களிலே இயல்பாக இருக்கக்கூடியவர்கள் அதற்கு அதிகப்படியான எதிர்ப்பையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறதையும் இந்த இடத்திலே பதிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் தமிழ் மக்கள் இங்கே பார்த்து கொண்டிருப்பீர்கள், குறிப்பாக lankasriயை புலம்பெயர்ந்தவர்கள் அதிகம் பார்ப்பார்கள். அவர்களுக்கு சிங்கள ஊடகத்திலே இருக்கக்கூடிய பேசுபொருள்கள், அதாவது சமூக ஊடகத்து பேசுபொருள்கள் வாரதில்லை. சிங்கள டிக்டாக், சிங்கள யூடியூபர்ஸ், விளாக்ஸ், இலங்கையில் இருக்கிற மிக பிரபல்யமான 10 மில்லியன் வரை வரக்கூடிய விளாக்ஸை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா 4 பேர் வந்து சிரிக்கிறாங்க. இப்போ இவங்களோட செயற்பாட்டை பார்த்து பார்த்து கக்கனை கட்டி சிரித்து இது எத்தனை எத்தனை முறை தான் ஏமாற்ற போறீங்க, இன்னும் அடுத்த சந்ததி ஏமாறுமான்ற அளவுக்கு மிக விழிப்புணர்வானதாக இருக்கிறது. உண்மையை சொல்ல போனால் இலங்கையின் தமிழ் சமூக ஊடகத்தில் இருக்கிற செறிவை விட சிங்கள சமூக ஊடகங்களினுடைய இளைஞர்கள் மிக காத்திரமான பங்களிப்பை சமூகத்துக்கு வழங்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா தான் விளங்கும். அதை நாங்கள் ஒரு பாலமாக இருந்து புரிய வைக்கிறதா எங்களோட கடமை. அந்த அடிப்படையில் இவை நீத்து போகக்கூடிய வழியும் எதிர்காலத்தில் வரலாம். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் ஏமாந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் இனி கருப்பொருளாகிறது குறைவு.
நிச்சயமாக ரைட். இப்போ கஜமுகன் அவர்களே, எங்களுக்கு தெரியும் இந்த தேரர்கள் அரசியலில் இறங்குவது, தேரர்கள் அரசியலில் இறங்குவது நாங்கள் பார்த்து கொண்டு வருகின்றோம். ஆனால் இனவாத அரசியலில் இறங்குவது தான் ஒரு மாபெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. நேற்று கூட சமூக வலைத்தளங்களில் சிங்களவர்கள் பகிர்கின்ற ஒரு காணொளி தான் மட்டக்களப்பைச் சேர்ந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் அவர் சொல்கின்றார், இதற்கு முன்பதாக ஒரு இடத்திலே தமிழர்களை கொள்ளுவேன், வெட்டி கொலை செய்வேன், கப்பனவா அப்படின்ற ஒரு காணொளி வைரலாகி வருகின்றது. இந்த காணொளி வைரலாகி வரும் நிலையிலே நேற்று ஒரு காணொளி, நாங்கள் எல்லோரும் ராஜபக்ஷ பீடம், அதாவது ராஜபக்ஷ நிகாய், அதாவது அஸ்கிரிய பீடம், மகாநாயக்க பீடம், இப்படியெல்லாம் பீடங்கள் இல்லை, நாங்கள் ராஜபக்ஷ பீடம், அவர்களுக்காக நாங்கள் இந்த புனித ஆடையை அணிந்தவர்கள் என்று வெளிப்படையாக தெரிவிக்கின்றார். ஆக பாருங்கள், இது கேட்டதே புதிதாக இருக்கின்றது. பௌத்த மதத்தை
இதுக்கு அருமையான பதில் இருக்குது. இதுக்கு நாங்கள் பெரிதாக காலம் எடுக்க தேவையில்லை. தில்ஷா, நீங்கள் ஒரு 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 தலைப்பை வச்சுக்கொண்டு ஒரு யூடியூப்ல பேசுகிறாள் சமூக தளத்தில், உங்களுக்கு பின்தொடர்பு இருந்தது. பிறகு இந்த தலைப்புக்கு டிமாண்ட் இல்லாமல் போயிட்டு இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு வியூஸ் வருது இல்லை, வருமானம் வருது இல்லை, பெரிய கஷ்டம். இப்போ என்னண்டா திருப்பி இப்படி ஒரு பேசு பொருள் இருக்குது. இப்போ உங்களை வந்து அந்த நீங்கள் இதுக்குரிய ஆளுண்டும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் உங்களோட கருத்தை மாற்றியோ இல்லாட்டி உங்களோட முகத்தை மாற்றியோ புதுசாக வர முடியாது. இப்போ இவ்வளோ காலமும் திரைமறைவில் ராஜபக்ச அவர்களுக்கு எதிராக சார்பாக திரைமறைவில் அப்படி ஒன்றும் இல்லைன்னு சொன்னவர்கள் தான் இவர்கள். வடி நன்றாக யோசித்துக் கொள்ளுங்கள். தாங்கள் ராஜபக்ச பிரதிநிதி இல்லை என்று இந்த வாதத்தை பேசியவர்கள். இப்போது இந்த யதார்த்தம் வழி வந்துவிட்டது. நாங்கள் இதுதான் என்றது சொல்லுகிறார்கள், பிற வழி இல்லை.
அதே நேரத்தில் ராஜபக்சக்களும் பார்த்தீர்களாக இருந்தால் இனவாதத்தை மையப்படுத்தி அரசியல் செய்வதற்காக இந்த இனவாதத்தை என்ன தாங்களும் இனவாதி என்பதற்காக இனவாதத்தை உபயோகிக்க இல்லை. அதை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். அவர்கள் வந்து உபயோகிக்கிறார்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். எப்படியாவது இந்த இனவாதத்தை பயன்படுத்தி ஆட்சிக்கு வருவதற்கு, ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இளைஞர்கள் எல்லோரும் ஒன்றுதான் என்றும் சொல்லுற காலம் வரும். நீங்கள் நன்றாக பார்க்க வேண்டும். இந்த என்ன இலங்கையினுடைய பிறப்பு சான்றிதழிலே அனைவரும் இலங்கையர் என்ற பெயரை கொண்டு வாங்கன்னு ராஜபக்ச சொன்னார். சரியா? அப்படி காலமும் இருந்திருக்கு. அப்ப இதெல்லாம் அரசியல். இதை புரிந்து கொள்றதுக்கான புரிதல் எங்களுக்கு தேவை. ஆகவே இப்ப அவர் நேரடியாக சொல்றார். ஏன்னா இப்ப நேரடியாக சொல்ல வேண்டிய தேவை. அதுவும் இல்லாட்டி இப்ப என்ன நடக்க போகுது? அவருக்கு எதிர்காலம் இல்லை. இவர்கள் மிக பெரும்பான்மையான சிங்கள சமூகத்தினர்களாக ஒதுக்கப்பட்டவர்கள் என்பதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். நீங்க இதை இல்லைன்றீங்களா? நீங்க சமூக ஊடகங்கள் எல்லாம் பார்க்குறீங்க தானே? சிங்கள சமூக ஊடகங்களிலே அதிகப்படியானவர்கள் புறக்கணித்தவர்கள் தான் இவர்கள். இப்போ மீண்டும் வருகிறார்கள். இதை வந்து தமிழ் மக்களுக்கு தெரியாது. நாங்கள் அவர் அப்படி சொன்னோம், நாங்கள் கொதிநிலை அடைகிறோம். மக்களே, சிங்களவர்கள் முற்று முழுதாக அதிகமாக புறக்கணித்தவர்களுள் இவர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான். இதை விட சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
அதே மாதிரி தான் இனவாதத்துக்கே பேர் போன இன்னொரு தேரர் ஞானசார தேரர், அவர் திருகோணமலை உடனடியாக கொழும்பிலிருந்து விரைந்து செல்கின்றார். இந்த புத்தர் சிலை விவகாரம் இடம்பெற்றவுடன் அடுத்த நாள் அவர் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி ரெண்டு விடயங்கள். ஒன்று சொல்கிறார், அங்கிருக்கவர்களுக்கு இது ஒரு ஊடகவியலாளர் காணொலி காட்சிப்படுத்தியிருந்தார், 40 பர்ச்சேஸ் போதாது, ஒரு ஏக்கருக்கு இதை ஒரு ஏக்கராக கேளுங்கள், 40 பர்ச்சேஸ் கேட்க வேண்டாம், இந்த மொத்த இடத்தையும் ஒரு ஏக்கராக கேளுங்கள், அதற்கு நாங்கள் வேறொரு தினத்தை போட்டுக் கொள்ளுங்கள், அன்று வந்து இதன் ஒரு ஏக்கராக கேட்டு வேலி அடிப்போம், ஒரு ஏக்கருக்கு வேலி அடிப்போம் என்று சொல்கிறார். அதே மாதிரி அடுத்த ஊடக சந்திப்பிலே சொல்கிறார், 5 ஆண்டு காலத்துக்கு ஆட்சி மக்களாட்சியில் வருபவர்களை விட தேரர்களுக்கு அதை விட அதிகமான அதிகாரம் இருக்கின்றதாம். இந்த நாட்டிலே தேரர்களுக்கு 2000 வருட காலமான அதிகாரம் இருக்கின்றதாம். 5 வருட ஆட்சியில் வருபவர்களுக்கு விட அந்த அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறதாம். இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
இது இங்கே சிக்கல் இருக்கிறது. இப்போ அவர் சொன்னது உண்மையாக இல்லை. ஆனால் இலங்கையினுடைய அரசியல் அமைப்பிலே அவர் சொல்வதை ஏற்றுக்கொள்வதற்கான அமைப்பு இருக்கிறது. இதைத்தான் மாற்ற வேண்டும் என்று அரசியலமைப்பு சீர்திருத்தத்துக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை தேசிய மக்கள் சக்தியும் செய்யவில்லை. இந்த அரசியலமைப்பு மாற்றத்தை செய்யவில்லை. இந்த ஜனாதிபதி அவர்கள் கூட நீங்கள் நன்றாக பாருங்கள், ஏனையோர்கள் தேசிய கீதத்துக்கு எழுந்து நிற்கும் போது தேரர்கள் தேசிய கீதத்துக்கும் போதும் அமர்ந்திருக்கிற ஒரு நிலையில தான் இருக்கிறது.
தேரர்கள்
ஏனென்றால் அதுவும் எப்போது ஜனாதிபதி அவர்கள் இருக்கிற நிகழ்ச்சிகள்ல. அப்ப அதையும் அவர் முகம் கொடுக்கிறாரா இருந்தா, இது நான் அன்று சொன்ன ஞாபகம் இருக்கிறது அவங்களுக்கு, ஒரு இனம் சார்ந்த பேசுபொருள்களை அவர்கள்தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். இப்போது அவர்களுக்கான காலம்.
இதை ஊக்குவிக்கிறதால இப்போ யாருக்கு இப்போ பிரச்சனை வந்தது? இப்போ அரசுக்கே பிரச்சனை வந்திருக்கு. இதைத்தான் யதார்த்தமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். நீங்கள் பாருங்கள், இதே இப்போ இந்தியாவை எடுத்துக்கொண்டீர்களாக இருந்தால் இந்தியாவினுடைய அரசியலமைப்பிலே இந்துக்கள் அதிகம். ஆனால் இந்து குருமார்களுக்கும் இந்து தலைவர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அங்கீகாரம் என்ன? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏனென்றால் மக்கள் என்பது சமாந்தரமாக சமனாக நியமிக்கப்பட வேண்டியவர்கள், நம்பிக்கைகள் சமனாக நியமிக்கப்பட வேண்டியவர்கள். இப்போது நான் பேசுவது கூட இலங்கை அரசியலமைப்பை பொறுத்தவரை எனக்கு எதிராக ஒரு வழக்கு தொடுத்தால் கூட எனக்கு எதிராக தீர்மானம் வரக்கூடிய ஒரு தலைப்பு. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய இலங்கை அரசியலமைப்பு அப்படித்தான் இருக்கிறது. இது யோசிக்க, இது எடுக்கத்தான் வேணும். அது நாங்கள் ஞானசார தேரர் அவர்கள் சொன்னது பிழையாக இருக்கலாம். ஆனால் ஞானசார தேரர் சொன்னதை அமுல்படுத்துவதற்கான அங்கீகாரம் அரசியலமைப்பில் இருக்கா இல்லையா? இருக்கு. இது நாங்கள் தெளிவாக யோசிக்கத்தான் வேணும். இது
ஆகவே இந்த ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியுமா? இப்போ இந்த அரசாங்கம் மக்களுடைய பலத்தில் வந்திருக்கிறது, இதில் சார் ஒரு மாற்றம் வருமா?
இப்போது வருகிறேன். நான் உங்கள் முதல் நிகழ்ச்சிக்கு அரசு சார்ந்த சில அரசு சில செயற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தேன். பின்னூட்டங்களில் என்ன ஏசினார்கள், மிகச்சிறந்த அரசு, நீங்கள் எப்படி இதை சொல்லுவீங்க. இப்போ நான் அந்த நிலைக்கு வரேன். இப்போ நான் சொல்றது தவறா? இங்கே அரசு சிறப்பு, அதாவது இதுவரை வந்த அரசுலையும் இவர்கள் நேர்மையாக ஒரு அரசியலை செய்ய முனைகிறார்கள். சரியா? ஒரு கால இந்த அரசு வரும்போது கூறியிருந்தார்கள், இலங்கை வந்து ஒரு பழைய நாடாக வரப்போகுது, இது வந்து கம்யூனிஸ்ட் நாடாக வேண்டும். இன்று முழு எலக்ட்ரிக் வாகனமும் ஆசியாவிலே இலங்கையில தான் ஓடி தெரியுது. மிக லட்சக்கணக்கான பணம் கொடுத்து எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஆனால் அமைச்சரவையில் இருப்பவர்களும் அரசியல் செய்பவர்களும் சாதாரண வண்டிகளைத்தான் செல்கிறார்கள். எனவே இங்கே ஒரு அறம் சார்ந்த அரசியல் நகர்கிறது என்ற நம்பிக்கை வையுங்கள். ஏனென்றால் அவர்கள் பேராசைப்படவில்லை, பணம் பின்னால் போகவில்லை, கமிஷன் எடுக்கணும் என்ற தேவை செய்யவில்லை. இவையெல்லாம் சுத்தப்படுத்தப்பட்டதா இல்லையா? மனசாரி சொல்றவங்க சுத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே அறம் சார்ந்த அரசு செல்கிறது. ஆனால் அரசு அறம் சார்ந்து செல்வதற்காக அத்தனையும் சரியான்னு கேட்டா கேள்வி இருக்கிறது. இது போன்ற பிரச்சனைகள் கேள்விதான். சரியா? விடுவிக்கப்படாத காணிகள் எல்லாவற்றுக்கும் மேலாக மலையக மக்கள் 200 வருடங்களுக்கு மேலே இருக்கிறார்கள். நான் அடிக்கடி சொல்லும் விடயம் பாருங்கள், நீங்கள் மகாவலி திட்டங்களை முன்னிறுத்தி எங்கோ இருக்கக்கூடிய மக்களை கொண்டு வந்து அவர்களுக்கு நிலம் கொடுத்து காணி கொடுத்து நீங்கள் அவர்களை வேறு திசையில ஒதுக்கி அவர்களுக்கு நில காணி உரிமையை கொடுத்து வழங்குகிறீர்கள். ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்கள் ஒரே நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒன்று கூட இல்லை. ஏனென்றால் இந்த குத்தகை பிரச்சனை, அதே நேரத்தில் ஸ்டேட் பிளான்டேஷன் கோஆபரேஷன், அதே நேரத்தில் SCDB, இப்படியான ஸ்டேட் டெவலப்மெண்ட் போர்டு, இது போன்றவர்களால் உருவாக்கப்பட்டு கொடுத்து குத்தகை கொடுத்து அது உண்மையாகவே கம்பெனிக்கு பொறுப்பா மக்களுக்கு பொறுப்பான்னு தெரியாமல் அதுக்குள்ள உட்கட்டப்ப அமைப்பு என்ற ஒரு அமைப்பு ஒரு அமைச்சையும் வச்சு அது யாருக்கு செய்கிறேன்னு தெரியாது. ஆனால் அந்த பிளான்டேஷனுக்குள்ளார தான் தேசிய நெடுஞ்சாலைகள் போகுது, ரெண்டு பக்கம் வந்து பிரதேச சபை காசு இருக்குது. இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒருத்தரும் இல்லை.
இதெல்லாம் பேச வேண்டியது தான் நான் சொல்ல வரேன். ஏனென்றால் நாங்கள் ஒரு தமிழ் பேசும் ஊடகவியலாளராக தமிழ் பேசும் மக்கள், தமிழ், முஸ்லிம், கிறிஸ்தவ தமிழ் மக்கள், இவை அனைவருக்கும் நாங்கள் அறத்துடன் செய்தால்தான் நாங்கள் ஊடகவியலாளர்கள். இது சரியாக நடைபெறுகிறதா? இல்லை. இன்னும் இந்த கிரேஸ் ஏரியாஸ் என்று சொல்லப்படுகின்ற பார்க்கப்படாத விடயங்கள் இந்த அரசு இன்னும் கிடப்பில் இருக்கிறது. அதற்காக நாங்கள் அரசை திட்டவில்லை. இதுவரை வந்தவற்றில் அறத்துடன் நேர்மையுடன் பணியாற்றுகிறார்கள். இன்று தயக்கமின்றி போலீஸ் நிலையங்களுக்கு தமிழர்கள் செல்கிறார்கள். இன்று போலீஸ் மற்றும் இராணுவ ஆட்சேர்ப்பிலே தமிழர்கள் சேர்மானம் அடைகிறார்கள், எடுக்கிறார்கள். இவையெல்லாம் அற்புதமானவை, நான் இல்லை என்று சொல்லவில்லை. தேசியம் சார்ந்த சிந்தனையோடு நகர்கிற ஒன்று. ஆனால் இப்போது தமிழ் தேசிய கீதம், இதன் நிலைமை என்ன யாருக்கும் தெரியல. இதை பற்றி பார்க்க வேண்டிய கேள்வி இருக்குது. இப்படியாக தமிழ் மக்களின் உரிமை சார்ந்தும் கொஞ்சம் இந்த செயற்பாடுகளை செய்திருக்கலாம். இப்போது இந்த
ஆனால் ஜனாதிபதி சொன்னார், டிசம்பர் மாதம் இலங்கையர் தினம் ஸ்ரீலங்கன் டே என்ற ஒரு நாளை கொண்டாடுவதற்கு தயாராகி வருவதாக. ஆகவே நான் நினைக்கின்றேன் அதிலே ஒரு நல்ல விதமாக நல்லிணக்கம் உருவாகும்.
இங்கேதான் இந்த இன்று இப்போது ஏற்பட்ட இந்த சமூக அசைவு எந்த அளவுக்கு பிரச்சனை கொடுக்க போகுதுன்னு பார்க்கணும். இப்போ இவை எல்லாரும் ஒன்று சேர்ந்தார்கள் இருந்தால் மீண்டும் தேர்கள். ஒரு விடயம், சாக்கிய முனி என்று சொல்லி ஒரு புத்தகம் இருக்கிறது. கௌதம புத்தர்களது வாழ்க்கை வரலாறு அழகுற எழுதிய புத்தகம், தமிழில் இருக்கக்கூடிய கட்டாயம் வாசிக்க வேண்டும். கபிலவஸ்து என்ற இடத்தில் அவர் வந்து இளைஞர் அணிக்கு வரும்போது இளைஞர் அணி ரோஹிணி ஆறு செல்கிறது. குறிப்பாக சாக்கிய மேலே கபிலவஸ்து மேலே இருப்பவர் சாக்கிய மக்கள், கீழே இருப்பவர் கோலியர் வம்சம். இருவருக்கும் இடையிலே போகின்ற ரோஹிணி ஆறு. வறட்சியான நேரத்தில் இந்த கோலியர்களுக்கு நீர் இல்லை, இவர்கள் தடுக்கிறார்கள், அவர்கள் கோவிக்கிறார்கள். இதனால் ஏற்படும் முருகல் நிலைக்காக பேசும்போது முருகலால் எதுவுமே இல்லை, வன்முறைகளால் எதுவும் கிடைக்க போறதில்லை, ஒருபோதும் நாங்கள் யுத்தத்திற்கு செல்லக்கூடாது, இங்கே கலந்துரையாடத்தான் ஒரே வழி என்று சொன்னவர் தான் கௌதம புத்தர். அதனால் அவர்கள் வாக்கு சேகரிக்கும் போது எல்லோரும் வன்முறைக்கு செல்வோம் என்றே அப்போதும் இல்லை என்றார்கள். அப்போதும் கௌதம புத்தர் அவர்களை நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் வெளியேறச் சொல்லும் போதும் கௌதம புத்தர் அவர்கள் சொல்கிறார்கள், நான் எடுத்த முடிவுக்கு என் மனைவியும் குழந்தையும் என்ன செய்வார்கள் என்று. இப்படி உண்மையிலேயே சிறுபான்மை இனம் என்று சொல்லப்படுற சிறுபான்மை இனத்தினுடைய உண்மையான உரிமையை மனதிலே புரிந்து கொண்டு நேர்மையாக இருக்கும் அறம்தான் சிறப்பு என்று பேசப்பட்ட முதல் மனிதராக சென்றவர் கௌதம புத்தர். அவர் சென்று போய் என்ன குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் என்ன யாகம் செய்கிறார்கள். இங்கே வறட்சியாக இருக்கிறது, நீர் இல்லை, மக்கள் இறந்து கொண்டிருக்க நீங்க யாகம் செய்கிறீர்களே, இதை மக்களுக்கு கொடுக்கலாம் என்று அந்த யாகத்தில் நம்பிக்கை இல்லாமல் பட்டினி கிடந்து தவம் செய்வதற்கு செல்லுகின்ற ஒரு மனிதர். இப்படியாகத்தான் நான் கௌதம புத்தரை பார்த்திருக்கிறேன்.
நீங்கள் அப்ப நாங்கள் இந்த இடத்துல எதை சொல்லாம விட்டா இந்த சிலையை வச்சுக்கொண்டு கௌரவ புத்தரை நாங்கள் தவறா பார்க்கிற தவறு. இங்கே கொள்கை வேறு. சிலை எதிர்ப்பு என்கின்ற வாதத்தை முன்னிறுத்தியவர் இப்ப சிலைக்கு வைக்கிறதுக்கே சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறார். ஆக நாங்கள் பார்க்கிற பௌத்தம் என்கின்ற அந்த தத்துவங்கள் வேறு. தேரவாதத்திலே தேவதூதர்கள் எக்கச்சக்கமான கதைகள் இருக்கின்றன. அவை அல்ல. இங்கே எசன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அடிசாயம் மனிதம்தான். இது எந்த மதமும் மனிதத்தை தான் நிரூபிக்கிறது. இங்கே நாங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் பார்க்கக்கூடிய எங்களோட அறிவையும் புரிதலையும் வளர்த்தாதான் இதிலிருந்து வளரலாம். இன்னும் ஒரு அதல பாதாள யுகத்திற்கு எமது நாட்டை அழைத்துச் செல்வது உசிதமல்ல. நமக்கும் கடமை இருக்கிறது எம் சார்ந்தவர்களை இதிலே புரிய வைப்பதற்கு. அதற்கான நல்ல ஒரு வாய்ப்பு நீங்கள் தந்திருக்கிறீர்கள். நன்றி.
நிச்சயமாக. ரைட். இப்போ இறுதியாக நாளைய தினம் இப்போ மக்கள் ஒவ்வொரு பகுதியிலிருந்து வருகை தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள் நுகேகொடைக்கு. எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் தமிழர்கள் பகுதியிலிருந்தும் ஒரு சில பேருந்துகள் வருவதற்கான தயார் நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எந்த அளவு இது உண்மை என்பது தெரியாது. இப்போ நாளைக்கு வர மக்களோட மனநிலை எப்படி இருக்க போகுது, அதற்கு நாங்கள் அதோட அந்த கதையோட முடிக்கலாம்.
இது அழைத்து வரப்படக்கூடிய அட்டவணைக்குள் உட்படுத்தப்பட்ட அல்லது இந்த இவர்கள் அரசாங்கங்களாக இருக்கும்போது பணம் போட்டு வளர்த்த ஒரு குழுவை அழைத்து வரப்போறார்கள். அவர்களுக்கு இனி வாழ்வதற்கு வேறு வழி இல்லை. இப்படியான சூழலில் வாழக்கூடியவர்கள் தான் இருந்தார்களா இல்லையா? நீங்கள் உங்கள் அனுபவத்திலே வச்சு அந்த கூட்டம் வரப்போகிறது.
நிச்சயம். ஓ
இப்பதான் நான் நேர நிகழ்ச்சி ஆரம்பத்திலே சொன்னேன். இந்த நாளைய தினம் இந்த கூட்டம் முடிவடைந்தது பின்னர் சமூக ஊடகங்களிலே சில வேளையில் வந்தவர்கள் யாருன்னு தனித்தனியே வந்து பிரித்து மேய்றது நடக்கும். தயவு செய்து நீங்கள் தயாராகுங்கள். சிங்கள சமூக ஊடகங்களில் வர இந்த பிரித்து மேய்தலை தமிழ் மக்களுக்கும் கொஞ்சம் காட்டுங்க. அப்போதுதான் இரு தரப்புலையும் பெரும்பான்மையினம் புரிதலோடு இருக்கிறது. புரிதல், அதாவது இரு தரப்புலையும் மிகவும் என்ன நட்புடன் வாழ வேண்டும் நினைப்பவர்கள் அதிகம். சரியா? ஆனாலும் அந்த தாகம் இருக்குந்தான், சிறு கொதிநிலை இருக்குந்தான், எங்களை தப்பா பேசின அப்படியானவர்கள் கொஞ்சமானவர்கள் இருக்கிறார்கள் தான், இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பது புரியும். அது புரிய வைக்கிறது தான் மிகப்பெரிய வேலை. அது புரிய வச்சாலே பெரிய பிரச்சனை தீர்ந்து விட்டது.
ரைட். ஆகவே நாளைய தினத்துக்கான மிக பிரதானமான விடயத்தின் யதார்த்தம் என்னென்பது குறித்தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் நிச்சயமா
என்ன ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கலாமா? நான் இப்ப பேசியது யதார்த்தமா யதார்த்தம் இல்லையா? நேர விடைய சொல்லுவோம்.
யதார்த்தம் தான்.
இவ்வளவுதான் எனக்கு தேவை. நீங்களும் ஒரு ஊடகவியலாளர் அல்லவா? நாங்கள் இந்த புரிதலுக்கு அழைத்து செல்வோம். இவ்வளவுதான்.
மக்களை சரியான வழிக்கு அழைச் செல்ல வேண்டியது, அவர்களை தெளிவுபடுத்த வேண்டியது ஊடகர்களுடைய கடமை. அதைத்தான் நாங்கள் எங்களுடைய கலந்துரையாடல் மூலமாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நன்றி கஜமோகன் அவர்களுக்கு எங்களோடு இணைந்து இந்த விளக்கங்களை கொடுத்தமைக்கு.
நன்றி லிஷான். கொஞ்சம் கொதிநிலையான ஒரு கத்தியில் நடக்கும் கேள்விகள் தான் கேட்டீர்கள். ஆனால் நான் உண்மையை தான் சொன்னேன்.
நிச்சயமாக ரைட், நன்றி.
நன்றி.
பார்க்கலாம் கமெண்ட்ஸ்ல அடுத்த வாரம் நாங்கள் கமெண்ட்ஸோடு சந்திப்போம். நாங்கள் இன்றைய இந்த நிகழ்ச்சியை வாரம் நிறைவு செய்ய போகின்றோம். மீண்டும் அடுத்த வாரமும் இதே நிகழ்ச்சியில் இன்னும் பல புதிய விடயங்களோடு பேசுவதற்கு தயாராகலாம். ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் லிசி ஹருணன், நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.